நீலகிரி மாவட்டம் உதகை மேரிஸ் ஹில் பகுதி ஐந்து முக்கிய சாலைகள் சந்திக்கும் ஒரு பகுதியாகும். இந்த பகுதிகளை சுற்றி ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் எல்லாம் சேர்த்து சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த மேரிஸ் ஹில் சாலை மிக முக்கிய சாலையாக இருப்பதால் சுற்றுலா வாகனங்களான பேருந்துகள் உட்பட இதர வாகனங்களும் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் அடிக்கடி இந்த சாலையில் வாகன நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் நடந்து செல்லவும் அந்த சாலைகளை தான் பயன்படுத்துகிறார்கள். இந்நிலையில் மேரிஸ் ஹில் சாலைகளில் சாலை ஓரங்களின் இருபுறமும் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் காலை மாலை நேரங்களில் இந்த சாலைகளில் நடந்து செல்லும் மாணவர்கள், பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். மேலும் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் மாணவ மாணவியர்கள், பாதசாரிகள் விபத்தில் சிக்கும் அபாயமும் ஏற்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேரிஸ் ஹில் சாலையை ஆய்வு செய்து சாலையில் நிறுத்தப்படும் வாகனங்களை அப்புறப்படுத்தி சாலையை விரிவாக்கம் செய்து பள்ளி மாணவர்கள் பயன்படுத்த நடைபாதை அமைத்து அந்த சாலையில் வாகன நெரிசல் ஏற்படாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.